பொதுவாகவே மேசராசி என்பது ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் முதல் ராசியாகும். இந்த ராசிக்காரர்கள் என்பது வெறும் ஒரு ஜாதக குறிப்பல்ல, அது ஒரு சக்தியின் அடையாளம், ஒரு தீர்மானத்தின் பிரகாசம், ஒரு முன்முயற்சியின் ஜீவன். இவர்கள் பிறக்கவே பிறந்தவர்கள்தான் தலைமை வகிக்க, முன்னணியில் செல்ல, மற்றவர்களை ஊக்குவிக்க இவர்கள் இயற்கையிலேயே போராளிகள், தைரியத்தின் சின்னங்கள். அதேபோல் மேசராசிக்காரர்கள் என்பது சூரியனைப் போல ஒளிரும் ஆற்றலின் மையம். இவர்கள் ஒரு செயலை தொடங்குவதே கடினம் இல்லை, அதை செயல்படுத்தும் வேகம்தான் மற்றவர்களை ஆச்சரியப்பட வைக்கும். பார்த்தாலும் பயப்படாதே, ஆரம்பித்தால் அடங்காதே என்றது இவர்களின் வாழ்வின் தத்துவமாகும். ஒரு சிந்தனை இவர்கள் மனதில் தோன்றும் வேகத்தில் அது செயலில் மாறிவிடும். மேலும் இவர்கள் இயற்கையாகவே ஒரு தலைமை பொறுப்பில் இருப்பதை விரும்புகிறார்கள். ஒரு குழுவை வழிநடத்துவது இவர்களுக்கு மிகவும் இயல்பானது. ஒரு மேசராசிக்காரர் இடத்தில் இருந்தால் அங்கு நிச்சயமாக இயக்கம், சுறுசுறுப்பு மற்றும் வளர்ச்சி இருக்கும். தைரியம், தீர்மானம், துணிவு இவர்கள் மூன்றாம் கண் போலவே இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் மேசராசிக்காரர்களிடம் ஒரு அழகான தன்மை இருக்கிறது. அவர்கள் தங்களை பற்றி எப்போதும் நம்பிக்கையுடன் இருக்கிறார்கள். எந்த சூழ்நிலையிலும் தளராமல் நான் இதை செய்வேன் என்ற உறுதியுடன் இருக்கிறார்கள். இந்த மனப்பான்மைதான் அவர்களை வெற்றியின் உச்சிக்கு அழைத்து செல்கிறது. குறிப்பாக மற்றவர்கள் தடுமாறும் இடங்களில் மேசராசிக்காரர்கள் திலகம் போல் எழுவார்கள். அவர்கள் ஒவ்வொரு சவாலையும் ஒரு வாய்ப்பாகவே காண்பார்கள். இது கடினம் என மற்றவர்கள் சொன்னாலும் இவர்கள் இதுதான் சுவாரஸ்யம் என சொல்வார்கள். அவர்கள் போராடுவதற்காகவும் வெற்றிக்காகவும் பிறந்தவர்கள். அது மட்டுமில்லாமல் மேசராசிக்காரர்கள் காதலிலும் மிக ஆழமானவர்கள். அவர்கள் நேசிக்கும் மனிதரை மிகவும் உண்மையோடு நேசிப்பார்கள். அவர்கள் உணர்வுகள் நேர்மையானவை, தூய்மையானவை. ஒருமுறை ஒருவர் மீது நம்பிக்கை வைக்கிறார்கள் என்றால் அவர்கள் அந்த நபருக்காக எதையும் செய்ய தயார். குறிப்பாக மேசராசிக்காரர்கள் என்பது வெறும் ஒரு ராசி அல்ல, அது ஒரு சக்தியின் வடிவம். முயற்சி, தைரியம், உணர்ச்சி, உண்மை, சவால்களை சந்திக்கும் மனப்பான்மை ஆகிய அனைத்தையும் ஒரே நபரில் காணலாம் என்றால் அது மேசராசிக்காரர்கள் தான். அதேபோல் அவர்கள் வந்து நின்ற இடம் பசுமையாகும், அவர்கள் தொடும் கனவு நனவாகும். ஏனென்றால் அவர்கள் தாங்களே ஒரு சக்தி, ஒரு பிரகாசம், ஒரு தொடக்கத்தின் நாயகர். அதிலும் முக்கியமாக வேலை தேடுபவர்களுக்கு இந்த மாதம் பல சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். நேர்காணல்களில் வெற்றி பெற்று விரும்பிய வேலையில் சேரும் வாய்ப்புகளும் உண்டு. ஏற்கனவே பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, மேலதிகாரிகளின் பாராட்டுகளும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. உங்கள் திறமைக்கு உரிய அங்கீகாரமும் கிடைக்கும். மேலும் சுயதொழில் செய்பவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் சிறப்பாக அமையும். புதிய முதலீடுகள், தொழில் விரிவாக்கம் போன்ற முயற்சிகள் வெற்றி பெறும். கூட்டாளிகளுடன் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி தொழில் வளர்ச்சி அடையும். அதேபோல் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். கணவன் மனைவி இடையிலான மனக்கசப்புகள் நீங்கி புரிதல் அதிகரிக்கும். பிள்ளைகளின் கல்வி மற்றும் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். சுபகாரியங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும். அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இந்த மாதம் முழுவதும் பேச்சில் நிதானம் அவசியம். யாரையும் புண்படுத்தக்கூடிய வார்த்தைகளை தவிர்க்க வேண்டும்.
பணம் மற்றும் சொத்து தொடர்பான விஷயங்களில் ஆவணங்களை சரிபார்த்து கவனமாக முடிவு செய்வது நல்லது. அதேபோல் நற்பலன்களை அதிகரிக்கவும் தடைகளை தவிர்க்கவும் செவ்வாய்க்கிழமைகளில் அருகிலுள்ள முருகன் கோவிலில் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறந்த பலன்களை தரும். அது மட்டுமில்லாமல் மேசராசிக்காரர்களுக்கு உத்தியோகம், வியாபாரம், தொழில், பயணம் தொடர்பான விஷயங்களில் அனுகூலம் காணப்படும். பணவரவுக்கு உத்தரவாதம் உண்டாகும். சோம்பலாக இருந்த மேசராசியினர் இனி சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிப்பார்கள். உங்களுடைய குடும்பத்திற்காக நிறைய நல்ல விஷயங்களை செய்வீர்கள். குடும்பத்திற்கு தேவையான விஷயங்களை தாங்கி பிடிப்பீர்கள்.